சக்தி வாய்ந்த ஆறு சிவ மந்திரங்கள். இதை சொன்னாலேயே எல்லாமே கிடைக்கும் என சிவ புராணம் சொல்கிறது. 1. பஞ்சாக்ஷர சிவ மந்திரம். ஓம் நமசிவாய. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உச்சரிப்பதால் உங்கள் உடல் புனிதமடைகிறது. உங்களுக்கு சிவபெருமானின் ஆசிர்வாதம் கிடைக்கிறது. 2. ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. 3. சிவ காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரஹ் பிரசோதயாத். 4. சிவ தியான மந்திரம். கர சரணகிருதம் வா காயஜம் கர்மஜம் வா ஸ்ரவண நயனஜம் வா மானசம் வா அபராதம் விஹிதம் அவிஹிதம் வா ஸ்ர்வமேதத் க்ஷமஸ்வ. ஜய ஜய கருணாப்தே ஸ்ரீ மகாதேவ ஷம்போ. நாம் செய்த எல்லா பாவத்தில் இருந்தும் நம்மை விடுவிக்க கோரி இறைவனிடம் கேட்பது இந்த மந்திரத்தின் பொருளாகும். 5. மகா மருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மருத்யோர் முக்ஷீய மாமிருதாத். 6. கபாலி மந்திரம். ஓம் ஹம் ஹம் சத்ரு ஸ்தம்பனாய ஹம் ஹம் ஓம் பத்.